4 எழுத்து சொல்லை கண்டுபிடிக்க வேண்டும். திரையில் வருகிற முதல் சொல், முதல் எழுத்து.
மஞ்சள்.
இது மீ.
மிளகாய்.
மிளகாய். சமயக்கட்டை தாண்ட மாட்டான் போல. 10 மதிப்பெண்கள். நான் முதல் சொல்ல குறிப்பு நீ சொன்னதையே எடுத்திருக்கணும். 8 மதிப்பெண்கள் தான் வந்திருக்கணும். பரவாயில்லன்னு சொல்லி உனக்கு கொஞ்சம் சலுகை கொடுத்துருக்கிறேன். 10 மதிப்பெண்கள். இப்போ இரண்டாவது வாய்ப்பு சரியாக பயன்படுத்திக்கங்க.
நாட்டியம்.
இது ந குறில் 4 எழுத்து சொல்.
நடனம்.
நடனம்.
4.
4 எழுத்து சொல், குறில் ந அதுல தொடங்குது.
நண்பன்.
நண்பன். உங்க அணியை கேட்போம், நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நட்டம்.
நட்டம், நகரம், இதுதான் சொல். இப்போ அடுத்த வாய்ப்பு, அடுத்த சொல்லுக்கு முயற்சி செய்யுங்க. பூ என்கிற குறில் எழுத்தை கொண்டு வைத்து தொடங்குகிற 4 எழுத்து சொல் கொஞ்சம் குறைவு தான், சிந்திப்பதும் கடினம் தான் நான் நினைக்கிறேன். யாருக்காவது ஏதாவது சொல்ல தோணுதா?
புன்னகை.
புன்னகை, புருவம்.
புருவம்.
என்ன நம்ம என்ன சொல்லுன்னு பார்ப்போம்.
புதையல்.
புருவம் சொல்லிட்டாங்களே, பரவாயில்ல. இப்போ 3 சொற்களும் முயற்சி பண்ணியாச்சா? எத்தனை மதிப்பெண்கள்?
10.
10. பரவாயில்லையே, அழகா முயற்சி பண்ணியிருக்கீங்க. நீங்க அமர்ந்திருக்கலாம்.